இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடத்தினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். ஒரு ஏக்கரின் விலையே 4,50,000 தாங்க. இது கரிசல் மண் நிலம். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்லையும் ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இன்ஸ்டண்ட்டாக வந்துருங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் Ottapidaram Taluk இல் Pasuvanthanai Village locate ஆகிருக்குங்க. இந்த இடம் Metal Road பேஸில் இருக்குது. இது கரிசல் மண் நிலம். மொத்தமாக 16 ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை பார்த்திங்கன்னா 4,50,000ங்க. இது எம்டி லேண்டு. பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலங்களில் விவசாயம் நடந்துட்டுருக்குங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸில் நோட்டிஃபிகேஷன் இன்ஸ்டண்ட்டாக வந்துடும். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.